அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு உள்ள என்னென்ன காலி பணியிடங்கள், கிராம உதவியாளருக்குள்ள கிராம உதவியாளருக்கான தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் பேர் தான் டெலிகிராம் சேனல் பேரும். ஓகேங்களா? நீங்கள் அதிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ பிடிஎஃப்லாம் நீங்கள் அதிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ தான். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 2299 காலியிடங்களை கிராம உதவியாளர் பதவிக்கு போட்டிருக்காங்க. இது போட்டு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி 7ஆவது மாதம் போட்டிருக்காங்க 2025. இதோட பதவி பேர் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது கிராம உதவியாளர், ஒரு தலையாரி மாதிரி. ஓகேங்களா? இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10th qualification கேட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 21 வயது முடிஞ்சு 32 வரைக்கும் இருக்கணும். ஸ்டார்டிங் வந்து 21 வயசில் ஸ்டார்ட் பண்ணி 32 வயசு வரைக்கும் இருக்கணும்னு இருக்காங்க. கம்யூனிட்டி வந்து BC, MBC, SC, SCA, ST இவங்களுக்கான வயது வரம்பு 21லேருந்து 37 வயது வரைக்கும். பிடபிள்யூடினா 21லேருந்து 42 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 11,100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? 35,100 வரைக்கும் இதோட லெவல் வந்து கூடிட்டே போகும். தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பு சொல்கிறாங்க. ஒன்று வந்து ரிட்டன் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா பர்சனல் இன்டர்வியூ அப்படின்றாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அடுத்து இது பண்ணுறாங்க. இது வந்து 3 ஸ்டேஜாக இது பண்ணுறாங்க. விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. ஆனால் விண்ணப்பிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் நம்ம விண்ணப்பிக்கணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. விண்ணப்பிக்க வந்து ஆஃப்லைனில் தான் நம்ம இது பண்ணணும். நீங்கள் இ-சேவை மையத்தில் போய் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் இது பண்ணி விடலாம். ஓகேங்களா? 7/7/2025 முதல் 5/8/2025 வரை விண்ணப்பிக்கலாம்ன்றாங்க. எழுத்து தேர்வு வந்து பொறுத்த வரைக்கும் 5/9/2025லேருந்து எழுத்து தேர்வு, அதாவது ரிட்டன் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நேர்காணல் வந்து இன்டர்வியூ என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 20/9/2025 தொடங்கி 26/9/2025 வரைக்கும். கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு மாதத்துக்கிட்ட போகும். ஓகேங்களா? ஒரு தலையாரிக்கான ஒரு தகவல் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு பேசிக்கான கொஷின் தான் கேட்பாங்க. ஒரு கிராமத்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, மக்கள் தொகை எவ்வளோ இருப்பாங்க, அப்புறம் வந்து பட்டானா என்ன, பசலி ஆண்டுனா என்ன, ஓகேங்களா? வருஷத்துக்கு பசலி ஆண்டு எத்தனை தடவை கூடுறாங்க, ஒரு இயற்கை பேரிடரப்ப ஒரு விஏவோட பணிகள் என்ன, கிராம உதவியாளரோட அதுக்கான தகவல்கள் என்ன, இந்த மாதிரி ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சூசைட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் அந்த வில்லேஜில் என்ன நடக்கும், இந்த மாதிரி ஒரு பேசிக்கான கொஷின் தான் கேட்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இது போன்ற தகவல்களை வந்து உடனுக்குடன் நீங்கள் இது பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா நண்பர்களே? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.